மூடிண்டு நமக்கு நாமே கற்பனை பண்ணி பார்க்கணும். நம்ம நாமே கோகுலத்தில் இருக்க மாதிரி வச்சுக்கணும், யமுனை ஆற்றில் இருக்கிற மாதிரி நினைச்சுக்கணும், கண்ணன் மரக்கலையில உட்கார்ந்து இருக்கா போல தோணணும், அவன் திருவடி கண் முன்னாடி இருக்க மாதிரி இருக்கணும். இந்த வர்ணக்கலவை அத்தனையும் தோணித்துன்னா எந்த குற்றம் குறை துன்பமா இருந்தாலும் அகன்றே போகும், வேற வழியே கிடையாது. நாம என்ன சிரமம்னா இதை பத்தி எல்லாம் நினைக்கவே மறுக்கிறோம். இந்த கட்டம் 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 சுத்தி சுத்தி வரமே தவிர என்னத்துக்கு இவ்வளவு தூரம் வர்ணிச்சு வச்சுட்டு போயிருக்கா பெரியோர்கள் அத்தனை பேரும். இப்படி கண்ணன் உட்கார்ந்து இருக்கிறத ஒரு தடவை செவித்தோம்னா எந்த துன்பமான மேற்கொண்டு நம்ம தீண்டுமா? ஆனாலும் அதை நினைவோட பார்த்தா நம் மூங்கிலுக்கெல்லாம் ஒரே ஆனந்தம். எங்களுக்கு என்ன பெருமையா இருக்கு தெரியுமா? இப்போ என்ன பெருமைன்னு கீழே இருக்கிற யமுனை போய் மூங்கில் மரத்த இடத்துல கேட்டது. உனக்கு ஒரு பெருமை, எனக்கு ஒரு பெருமை, கண்ணனுடைய திருவடிகளை தீண்டுகிற பெருமை உனக்கு. இந்த மூங்கில் மரம் சொல்லித்தான், எங்கிட்டேந்து ஒரு மரத்துல எடுத்து பண்ணது தானே அந்த புல்லாங்குழல். அந்த புல்லாங்குழலை தானே கண்ணன் தன்னுடைய உதட்டுல வச்சுட்டு இருக்கான். அவனுடைய அதராமிர்தம் எச்சிலை பருகி கழிப்பது அந்த புல்லாங்குழல் தானே. அப்ப ஊர்ல எனக்கு இருக்கிற பெருமை எந்த மரத்துக்கும் கிடையாது. மூங்கில் மரத்துக்கு என்ன தனிப்பெருமை? கண்ணனுடைய அதரம், தன்னுடைய உதட்ட தொட்ட பெருமை மூங்கில் மரத்துக்கு மட்டும்தானே உண்டு. யமுனை ஆற்றுக்கு என்ன பெருமை? அவன் திருவடிகளை வருடின பெருமை யமுனை ஆற்றுக்கு தானே உண்டு. இந்த யமுனையிலே தாமரை மலர்கள்லாம் அப்படி அடிச்சுன்னு வருமா. அது என்ன பண்றதான்? தேவர்கள் எல்லாரும் கீழே இறங்கி யமுனையாராக கிடந்து தங்கள் அலைகள்ங்கிற கைகளாலே புஷ்பத்தை கொண்டு வந்து கண்ணனுடைய திருவடிகளுக்கு இடுகிறா போலே இருக்குமாம். கண்ணன் வேணுகானம் பண்ண தொடங்க செய்தே கண்ணனும் வேணுகானம் பண்ணிவிட்டான். ஆரம்பிச்ச உடனே பெரியாழ்வார் சாதித்தார், இந்த பறவையின் கணங்கள் யாவும் கூடு துறந்து பறவை கணங்கள்லாம் கூட்ட விட்டுட்டு கண்ணன் இருக்கிற இடத்துக்கு வந்துருமா. அடுத்து பசுமாடு கன்றுகள்லாம் கால்கள் பரப்பியிட்டு பக்கத்துல வந்து கண்ணனை விட ஒசரமா இருக்குமா பசுமாடு. அந்த ஊர்ல புல்லு தண்ணீர் சாப்பிட்டு மாடுகள்லாம் வளரவே வளராது. கண்ணனுடைய கைப்பட்டு கைப்பட்டே மாடு கன்றுகள் வளருமாம். அண்டாள் பாசுரத்திலே கரவகள் கற்று கரவை கணங்கள் பலகரந்து செத்தார் திரடறிய சென்னு செரு செய்யும் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஆ கண்ணனே தாழ்ந்த கிளையில உட்கார்ந்துருக்கானா, அவனை விட ஒசரமா பசுமாடு வந்து நிக்கிறது. இப்ப அதுக்கு இந்த புல்லாங்குழலை கேட்கணுங்கிறது ஆசை. இப்ப கண்ணன் இப்படி புல்லாங்குழல் வச்சுருக்கிறதா கொஞ்சம் கற்பனை பண்ணிங்கோ. இவனை விட ஒசரமா பசுமாடு நின்னா இந்த ஒலி அதனுடைய காதுக்கு மேல ஏறணும் இல்லையோ, அது பிடிக்காதான் பசுமாட்டுக்கு. இல்ல நான் அதுக்கு பக்கத்துல நின்னு காதை வச்சுன்னு கேட்கணும். என்ன தன் காலை பரப்பினுட்டு தலைய குனிஞ்சு விடுமா. அப்ப ஒசரம் குறைஞ்சு போடும் இல்லையோ பசுமாட்டுக்கு. அப்படி வந்து செவி ஆட்டகில்லாவே காதை அசைக்காம நின்று பசுமாடு கேட்டு இருக்குமா. வியாக்கியாத பார்த்தா திருவாய்மொழி பிள்ளைங்கிறவர் அழகா சுவாபதேச வியாக்கியானம் பண்ணினார். சுவாமி மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானம் இந்த பெரியவர்கள் சாதித்தது. என்னத்துக்கு இந்த பசுமாடு மான் கணங்கள்லாம் காது அசைக்காத இருக்கு தெரியுமா? கண்ணனுடைய புல்லாங்குழலேன்னு வெளியில வர்றது அமிர்தமயமான கானம். இந்த சங்கீதம்ங்கிறது அமிர்தத்தை ஒத்தது. அந்த அமிர்தத்தை காது வழியா பருகெடுத்து இப்போ காலை ஆட்டினா ஒருவேளை வெளியில கொட்டிடுமோ அப்படின்னு அந்த மாட்டுக்கும் கண்ணுக்குட்டிக்கும் பயமா. அதனால காதை கூட அசைக்காம ஜாகிரதையா அந்த அமிர்தத்தை உள்ளேயே பொத்தி வச்சு கண்ணனுடைய வேணுகானத்தை கேட்கும். இவன் புல்லாங்குழல் ஊதத் தொடங்கினவுடன் அந்த கோகுலத்தில் இருக்கிற பெண்கள் அத்தனை பேர் அவாவா வேலையை அப்பப்படியே விட்டுடுவா, எல்லோரும் ஓடி வருவார்களாம். அதுல ஒருத்தி சிந்தையந்திங்கிறவளை பத்தி கதை சொல்றார். காச்சித் கிருஷ்ணேதி கிருஷ்ணேதி புரோக்துவா லஜ்ஜாம் உபாயயோ யயோச்ச காச்சித் பிரேமாந்தா தத்பார்ஸ்வம் அவலம்பிதம் காச்சிச்சாவச்சவஸ்தாந்தே ஸ்தித்வா திருஷ்ட்வா பகிர்குரும் தச்சித்த விமலாக்காத க்ஷீண புண்ணியச்சயா ததா ததப்ராப்தி மகாதுக்க துக்க விலீனாசேஷ பாதகா சிந்தயந்தி ஜகத்சூதிம் பரபிரம்மஸ்வரூபிணீம் நிருச்வாசதயா முக்திம் கதான்யயா கோபகன்யகா அந்நதேசம் கதே கிருஷ்ணே சேருர் பிருந்தாவனாந்தரம். அந்த பெண்ணுக்கு கண்ணன்னா அத்தனை தூரம் காதல். அது எவ்வளவு தூரம் பைத்தியம் பிடிச்சவ தெரியுமா? அவளிடத்தே வெண்ணப்பால்லாம் கொடுத்து போய் வித்துட்டு வான்னு சொல்லுவாளாம். இவ தலையில தூக்கி பால் குடத்தை வச்சுப்போ, வெண்ணெய் குடத்தை வச்சுப்போ, பால் வாங்கலையோ பால், மோர் வாங்கலையோ மோர், வெண்ணெய் வாங்கலையோ வெண்ணெய் சொல்லிண்டே இருப்போ. அஞ்சு நிமிஷம் கழிச்சு இந்த பாலை மோரும் மறந்து போயிடும் அவளுக்கு. உடனே மாதவன் வாங்கலையோ மாதவன், கண்ணன் வாங்கலையோ கண்ணன், கோவிந்தன் வாங்கலையோ கோவிந்தன், அந்த பால் மோர் வெண்ணையே கண்ணனும் கோவிந்தனும் ஆக்கிடுவாள். ஆக அவ சொல்ல ஆரம்பிக்கச்சேவே அவள் எடுத்து கொடுத்து விக்ரேது காமா கில கோபகம்யா முராரி பாதார்ப்பித சித்திரவித்துகி ஆரம்பிச்சது விற்கணுங்கிறதுக்காக கடைசியில கண்ணனையும் மாதவனையும் கோவிந்தனுமே விற்க ஆரம்பிச்சுட்டாள்னா மா தொன்னு அந்த பெண்ணனுடைய மனசுல வரவே வராது. அவ உள்ளுக்குள்ள சமையல் வேலையில ஈடுபட்டு இருக்க திடீர்னு கண்ணன் குழல் ஊதினது, இந்த வேணுகானம் காதுல பட்டது. கிருஷ்ண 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 சொல்லிண்டு அடுக்களலேன்னு வேகமா வெளியில ஓடி வந்தா. வந்தா மாமியார் மாமனார்கள் பெரியவா எல்லாம் ரேழியில உட்கார்ந்துருக்கா. இந்த நாளா இருந்தா கவலைப்பட போறது இல்ல, நேர வெளியில போடுவோம். இது அந்த நாள் இல்லையோ, அதனால ஐயோ பெரியவா உட்கார்ந்துருக்காளேன்னு ஒரு நிமிஷம் அவளுக்கு வருத்தம். அதனால வாசப்படியை பிடிச்சு அப்படியே நின்னான். இந்த இடத்துல எல்லாரும் பேசிட்டு இருக்காவா, வெளியில போகவும் முடியல, உள்ள போகவும் முடியல. உள்ள போகலாம்னு நினைச்சா குழலூதுகள் பிடிச்சு இழுக்கிறது, வெளியில போலாம்னா இவாளை தாண்டிட்டு போகல, ரெண்டு போக முடியாத அங்கேயே நின்னா. ஒரு நிமிஷம் கேட்டு ஆனந்தப்பட்டால் சுகப்பட்டா நம்ம பாப்பங்கள் அத்தனையும் தொலைந்து போகும், நம்ம பண்ண புண்ணியங்கள் எல்லாம் தொலைந்து போகும். துன்பப்பட்டோம்னா பண்ண பாபங்கள் அத்தனையும் தொலைந்து போகும். இதை ஒன்னு அடியார்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நாம எப்ப சுகப்படுறோம் இன்பப்படுறோம்னா புண்ணிய கணக்க குறைக்கிறோம்னு அர்த்தம். ஏன்னா புண்ணியத்தின் பயனாகத்தானே இன்பமே படுகிறோம். இன்பப்பட்டுட்டோம்னா அப்ப புண்ணிய கணக்கு குறைஞ்சு போயிடும், துன்பப்பட்டுட்டோம்னா பாவ கணக்கு குறைஞ்சு போயிடும். இப்ப ரெண்டுல எது பண்ணணும்னு நீங்களே தான் முடிவு பண்ணிக்கணும். இன்பப்பட்டா ஒண்ணு குறையிறது, துன்பப்பட்டா இன்னொன்னு. சாமி துன்பப்பட்டாலே தேவையில்லை, ஏன்னா பாவ கணக்கான குறையும் இல்லையோ. அதனால இவ உட்கார்ந்து வந்த நின்று என்ன பண்ண அந்த இடத்துல கண்ணனுடைய வேணுகானத்தை கேட்டு ஒரு நிமிஷம் ரொம்ப இன்பப்பட்டாள் புண்ணியம் அத்தனையும் தொலைஞ்சு போயிடுது. ஐயோ அதை நேர போய் நம்மால கேட்க முடியுமேன்னு வருத்தப்பட்டால் பாபம் அத்தனையும் தொலைஞ்சு போயிடுது. பாபம் புண்ணியம் ரெண்டும் தொலைந்தா அடுத்த வினாடி மோட்சம்தான். இந்த சாஸ்திரம் அழகா சொல்லித்து ததா வித்வான் புண்ணிய பாபே விதூய நிரஞ்சன பரமம் சாமியம் உபைத்தி. அந்த வாசப்படியிலிருந்தே கண்ணனுடைய திருவடிகளான மோட்சத்தை சென்று கிட்டினாள். யோ சிந்தையந்தியனுடைய பெருமை இப்படிப்பட்டது. ஆக வேணுகானத்தாலே ஒரு பெண் ஒன்று மரியாதை இடக்கை வலக்கை அறியாத அறிவிலே அவளுக்கு கூட மோட்சத்தை பெற்றுக் கொடுக்கும்னா வேணுகானத்தினுடைய சிறப்பை தெரிவிக்கிறார். அடுத்தது ராசக்கிரீட பண்ணுவோம்னு கண்ணன் உத்தியோகித்தான்.
ராசக்கிரீடைங்கிறது அழகான ஆட்டம். இன்னைக்கு நீங்க யமுனை போகலாம், மதுரா நகரத்தை சேவிக்கிறதுக்காக போறோம் இல்லையோ, அங்க யமுனை ஆற்றில குளித்து தீர்த்தமாட்டத்துக்காக போவோம். பிருந்தாவனம், பிருந்தாவனத்துக்கு போனா முக்கியமா நம்ம அழைச்சின்னு போற சுவாமிகள்லாம் மூணு இடத்த காட்டுவா. முதல்ல யமுனையில போய் தீர்த்தமாடுங்கன்னுவா, அங்க போய் குளிச்சுட்டு வந்துருவோம். அடுத்தது காளிய தமன், காளிங்கனை இந்த இடத்துலதான் முறித்தான் ஒரு இடத்தை காட்டி கொடுப்பா. ரெண்டாவது சீர்ஹரன், சீர்ஹரன் சீரஹரன்னா இந்த கோபிகா ஸ்திரீகளுடைய உடுத்து கொண்ட ஆடைகளை எல்லாம் எடுத்துன்னு வந்துட்டான் கண்ணன். அந்த அவ கட்டி இந்த புடவை எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து மரத்துல கட்டி வச்சுட்டு அவர்களை கெஞ்சி கூத்தாட வைத்தான். இது சீரகரணம்ங்கிறது இன்னைக்கு நீங்க அங்க போய் சேவிக்கலாம். அதுக்கு மேல பார்த்தா ஒண்ணு காளிய தமனம், ஒண்ணு சீரஹரணம், இன்னொன்னு ராசக்கிரீடா. ராசக்கிரீடைங்கிறது அழகான ஆட்டம். ஒரு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு பேரா சேர்ந்துப்பா. ஒரு கோபிகை ஒரு கண்ணன், ஒரு கோபிகை ஒரு கண்ணன், ஒரு கோபிகை ஒரு கண்ணன், சுத்தி இப்படி வட்டமா நின்னுக்கணும். இப்படி பார்த்தா ரெண்டு கண்ணனுக்கு நடுவுல கோபிகை இருக்காப்புல இருக்கும், இப்படி பார்த்தா ரெண்டு கோபிகைக்கு நடுவுல கண்ணன் இருக்காப்புல இருக்கும். ஆக மாத்தி மாத்தி கண்ணன் அத்தனை உருவத்தை எடுத்துக்கணும் கண்ணன். இந்த இத்தனை உருவத்தோட கூட அடுத்தடுத்து கோபிக்கு நடுவிலே நிற்க ஒத்தருக்கொத்தர் தோல்ல கை கோத்துடணும். எல்லாரும் இப்படி சுத்தி வட்டமா கையை கோத்துண்டு ஆடுவா. அப்படியே யமுனா நதி தீரத்துல இறங்கி யமுனையிலேயும் போய் ஆடுவார்கள். இந்த ராசக்கிரீடை பண்ணுவோம்னு கண்ணன் உத்தியோகித்தான். சாயங்கால இரவு பொழுது வேளையிலே அழகான நிர்மலமான ஆகாயம் இருக்க, நதி யமுனையாறு ஓடிக்கொண்டிருக்க, நட்சத்திரங்கள்லாம் பிரகாசித்துக் கொண்டிருக்க, ராசக்கிரீடை தொடங்க அவரவர்கள் எல்லாரையும் வீட்டை விட்டு வாசலை விட்டு கண்ணனோட ஆட ஆரம்பிச்சா. ஆட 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 மகிழ்ச்சி பெருகித்து ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுத்துன்னா பிராணம் போயிடும். அதனால கண்ணன் பார்த்தான், இவர்களிடத்திலேருந்து கொஞ்ச நாழி நாம மறைஞ்சோடணும் என்ன அந்த இடத்திலே மறைந்தான். அன்னதேசே அன்னதேசங்கதே கிருஷ்ணே சேரூர் பிருந்தாவனாந்தரம் கிருஷ்ணே நிபத்த ஹிருதயாக இதமூச்சுகு ஹிருதயா இதமூச்சுகு பரஸ்பரம் கிருஷ்ணோகமேஷ லலிதம் விரஜாம் அவலோக்கியதாங்கதி அந்யா பிரவீதி கிருஷ்ணஸ்ய மம கீதிர் நிசாமியதாம். உடனே எல்லாருக்கும் ஒரே வருத்தம், இப்போ ஐயோ கண்ணனை தேடி கண்டுபிடிச்சாகணுமே என்று கோபிகா கீதம் பாடின்னு எல்லாரும் போக ஆரம்பிச்சாலும். அந்த கதையத்தான் சொல்றார். இந்த பிரிவு ஆற்றாமையை குறைச்சுக்கிறதுக்காக ரெண்டு, ஒண்ணு தேடிட்டு போனா அந்த கதையும் சொல்றார். இன்னொன்னு அனுகாரம் பண்ணுவார்கள். அனுகாரம் பண்றதுன்னா நாடகமாட்டம் நடிக்கிறது. ஏற்கனவே கண்ணன் இருக்கிறச்சே இவர்களோட விளையாடி இருக்கான் இல்லையா, அந்த விளையாட்டை இப்ப நாடகமாட்டம் நடிச்சு கண்ணன் இருக்கிறாப்புல நினைச்சுண்டு தங்க பிரிவாற்றாமையை குறைத்துக் கொள்ளுதல். இந்த நாடக காட்சி ஆரம்பிச்சுட்டா ஒத்தி சொல்றா, துஷ்டகாளிய திஷ்டாத்தர் கிட்டோகம் இதி சாபரா, காளியனே கீழே நில்லு. ஒரு பெண்ணு காளிங்க நாட்டம் வந்து நிப்பள், இன்னொரு பெண்ணு காலை தூக்கி அவ தலையில வச்சுட்டு தான் கண்ணனாட்டம் நாட்டி ஆட ஆரம்பிப்பாள். கண்ணனே இருக்கிறாப்புல நினைச்சுண்டு தங்க ஆற்றாமையை குறைத்துக் கொள்ளுவார்கள். இந்த நாடகத்தை தெரிவிக்கிறார். அந்யாப்ரவீமிதே கோபா நிஷங்கைகி ஸ்தீயதாமிதி அலம் விருஷ்டி பயேனாத்திர திருதோ கோவர்தனோமயா. மேலே காபி காபிதேன சமாயாதா கிருதபுண்ணியாம் அதாலசா தேனுகோயம் மயா க்ஷிப்தா விசரந்து யதேச்சயா. நான் தான் கண்ணன், இதோ தேனுகாசுரனை பிடிச்சு தூக்கி போடுறேன் பார் என்ன ஒரு பெண்ணு பண்ணுவலாம். இன்னொத்தி கொஞ்சம் கையை இப்படி இப்படி வீசி கண்ணன் ஒரு மாதிரி நட, என்ன திருமேனி ரொம்ப பருத்த குண்டான திருமேனி கண்ணனுக்கு. ஆழ்வார் ஒரு பாசுரத்துல சொன்னார், முன்னல்லோர் வெள்ளி பருமலைக்குட்டன் முடுமுடு வெறுந்தோட. இந்த பலராமன் முன்னாடி வெள்ளி மலை ஆட்டம் பெரிய உருவத்தோட குடு குடு குடுன்னு போவரான்.
அதுக்கு பின்னாடி இந்த கண்ணன் இருக்கு பாருங்க, வெறும் கருப்பு. இது பெயர்ந்தடி இடுவது போல் ஒரு ஆனை மெதுவா அடி எடுத்து வச்சு நடக்கிறா போல. இது கருப்பு யானையா, இது மெதுவா ஓரோரு அடியா வச்சு நடக்குமா. அது வெள்ளி பருமலக்குட்டன் ஓடுறமா ஓடுறாங்க பலராமன். இது நடக்க கூட முடியாத, மெதுவா பின்னாடி தள்ளாடி தள்ளாடி போகும். இந்த கண்ணனும் பலராமனும் போற காட்சி அவ்வளவு அழகா இருக்குமா. ஒரு வெளுப்பு மலை போறது, ஒரு கருப்பு யானை போறது. அப்படிதான் அந்த ஊர்க்காரர்களே பார்த்து சொல்லுவார்களாம். இது அழகான காட்சி. அந்த கண்ணனம் பெருமான் பின்னே புறப்பட்டான் ராசக்கிரீடைக்காக. ஆக அவன் நடை இருக்கும் இல்லையோ, அது நடக்கிறாப்புல ஒரு பெண்ணு நடப்பலாம். பாத்தீங்களா, நான் தான் கண்ணன், கண்ணன் நடக்கிறாப்புல நான் நடக்கிறேனே. இந்த இடைக்கண்களை இடையர்களை பார்த்தாலே கொஞ்சம் இடுப்பை ஒடித்து ஒடித்து